ஆலங்குடியில் புதிதாக கட்டப்பட்ட வாரச்சந்தை கட்டடம் முறையாக ஒதுக்கப்படவில்லை. வாரச்சந்தையை ஒப்பந்தம் எடுத்துள்ள ஒப்பந்ததாரர் அதிக வரி வசூலில் ஈடுபடுவதாகவும் இதனை பேரூராட்சி நிர்வாகமே எடுத்து நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி சந்தை வியாபாரிகள் வாரச்சந்தையை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் இப்பிரச்சனையில் தலையிட்டு குலுக்கல் முறையில் வியாபாரிகளுக்கு கடைகளை ஒதுக்கியும் குறைந்த கட்டணமாக 100 ரூபாய் வரி வசூல் செய்யவும் நடவடிக்கை எடுத்ததைத் தொடர்ந்து நாளை ஆலங்குடி வாரச்சந்தை வழக்கம் போல் செயல்படும் என வாரச்சந்தை வியாபாரிகள் அறிவிப்பு. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடியில் வாரந்தோறும் வியாழக்கிழமைகளில் வாரச்சந்தை நடைபெறுவது வழக்கம். வாரச்சந்தை நடைபெறும் வாரச்சந்தை திறந்த வெளியில் நடைபெற்று வந்ததால் புதிய கட்டிடம் கட்ட ஆலங்குடி தொகுதி எம்எல்ஏவும் தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதனிடம் வியாபாரிகள் கோரிக்கை வைத்ததைத் தொடர்ந்து அங்கு புதிய கட்டிடம் கட்ட நடவடிக்கை எடுத்து தற்போது புதிய கட்டிடம் கட்டப்பட்டு திறக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில்தான் வாரச்சந்தையின் புதிய கட்டிடத்திற்கான வரி வசூலை தனியார் ஒப்பந்ததாரரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த ஒப்பந்ததாரர் அதிக கட்டணம் வசூலிப்பதாகவும் அதனால் பேரூராட்சி நிர்வாகமே வரி வசூலை எடுத்து நடத்த வேண்டும். அதோடு மட்டும் இல்லாமல் வாரச்சந்தையில் கட்டப்பட்டுள்ள பெரிய அளவுடைய கடைகளை உரிய முறையில் ஒதுக்க வேண்டும் என கூறி சந்தையில் கடை போடும் வியாபாரிகள் கடந்த வாரம் வியாழக்கிழமை நடக்க வேண்டிய சந்தையை புறக்கணித்தனர். அதற்கு முன்பாக பேரூராட்சி அலுவலகத்தையும் அவர்கள் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில்தான் ஆலங்குடி சட்டமன்ற உறுப்பினரும் தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சருமான மெய்யநாதனை சந்தித்து மனு அளித்திருந்தனர். இதனையடுத்து அமைச்சர் மெய்யநாதன் நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்திருந்தார். அதன்படி வியாழக்கிழமையான நாளை ஆலங்குடி பகுதியில் வாரச்சந்தை நடைபெற உள்ள நிலையில் இன்று வாரச்சந்தை வியாபாரிகளுக்கு குலுக்கல் முறையில் ஒவ்வொரு கடையும் தேர்வு செய்யப்பட்டது. மேலும் அமைச்சர் மெய்யநாதன் அறிவுறுத்தலின்படி ஒரு கடைக்கு 100 ரூபாய் வரி வசூல் வாரச்சந்தை நடைபெறும் வியாழக்கிழமை அன்று செய்யப்படும். அதேபோல குழுக்களில் தேர்வான கடை உரிமையாளர்கள் அந்த கடையினை வேறு யாருக்கும் தரை வாடகைக்கோ இல்லை வேறு யாரையும் கடை வைத்துக் கொள்ளவோ அனுமதிக்கக்கூடாது. அதனையும் மீறி செயல்பட்டால் கடை ஏலத்தில் எடுக்கப்பட்டவருக்கு கடை ரத்து செய்து மற்றவர்களுக்கு வழங்கப்படும். அதேபோல் நிர்ணயிக்கப்பட்டதை விட அதிக வரி வசூலித்தால் டெண்டர் ரத்து செய்யப்படும் என பேரூராட்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதனை ஏற்ற வியாபாரிகளும் பேரூராட்சி சொல்லும் அனைத்து நிபந்தனைகளையும் ஒப்புக்கொண்டு வியாபாரம் செய்கின்றோம் என்று உறுதி அளித்துள்ள நிலையில் வியாழக்கிழமையான நாளை வழக்கம் போல வாரச்சந்தை செயல்படும் என வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர்.
கையெழுத்து போட விருப்பமா விருப்பம் இல்லையா? கையெழுத்து போட்டு.
ஐயா, அங்கிட்டு வாங்க ஐயா.